காய்த்து குலுங்கும், பூக்காத மரமெல்லாம் பூத்து குலுங்கும்.
ஆ ஓ, பூக்காத பூவெல்லாம் பூக்குமா?
ஆமா, ஏ பூக்கள் பூத்து குலுங்கும்.
பூக்களை பூவு. ஓ, பூத்து குலுங்கும்.
ஆமா, ஜவ்வாது புனுகு பன்னீர் வாசனை மிக அதிகமாக இருக்கும்.
சரி சரி. ஓ ஆ
ஒருவர் அருளே என்றால் உலகமே அருளே என்று கோத்தமிடும்.
ஓ, அப்பேற்பட்ட ஆளு.
உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி அறிந்தால் அவர்தான் உன்னுடைய கணவர் என்று தெரிந்து கொள் என்று பரமேஸ்வரனாகப்பட்ட வரம் கொடுத்தார்.
சொல்லியிருக்கிறார்.
வரத்தை பெற்று வந்த உடனே அடி அம்மா, அடியே என்னைக்கு இல்லாத அடி நம்முடைய ஏழாவது வனத்துல பாருடி.
சரி அம்மா ஐயா ஆ அஜய்யோ, என்ன தானே சீரியல் போ.
அடியே அடி அம்மா, அடியே அன்று கொடுத்த வரம் கொடுத்த வரம் அம்மா என்று பாலித்ததோடியே எந்த தோழிமாரே. அடியே பரமனா தந்த வரம் தந்த வரம் அடியே இங்கு பாலித்ததோடியே எந்த தோழிமாரே. அடியம்மா, நம்மளுடைய ஏழாவது வனத்திலே காய்க்காத மரமெல்லாம் காய்த்து குலுங்கிறது, பூக்காத மரமெல்லாம் பூத்து குலுங்கிருக்கிறது.
அம்மா சரி, காய்ச்சி இருக்குது, பூத்து குலுங்குது.
அடியே ஜவ்வாது புனுகு பன்னீர் வாசனை மிக அதிகமாக இருக்கிறது.
ஏமா? ஐயோ ஆமாச்சாமி, ஜவ்வாது.
அடியே அன்று பரமேஸ்வரர் தந்த வரம் இன்று பலிதமாக போல தெரிகிறது அம்மா.
ஓய் ஆ ஐயோ, இன்னைக்கு நெசமாக மாட்டேங்குது.
ஆமாடி, அடி எனக்கு புரு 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 ஊறுதடி.
அடடடா, ஐயோ சும்மா இருந்தா வாவே, அந்த புறுப்புற அடக்கி விடுறேன்.
என்னத்துக்கு என்னத்துக்குடா?
இல்ல புறுப்புறு இருக்குது, அதுக்கு தான்
ஏன்னா ஆளுக்கு அரை கட்டாயம் கட்ட வேணாம்.
அதை மட்டும் அடிக்கிட்டுற.
என்னத்துக்கு
நீ தானே புறுப்புறுன்னு இருக்குதுன்னு.
அப்படியே இந்த ரெண்டு விரல போட்டு இந்த ரெண்டு விரல வாயிட்ட பேர் டர்ருன்னு கிழிச்சு விட்டுருவாமா.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவ
மேல ஒரு கை வச்சு கீழே ஒரு கை வச்சு டர்ருன்னு இப்படி கிழிச்சு போடுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
அடியே அவர் வருவது போல தெரிகிறது.
ஆமா ஆமா, ஓய் ஆமா,
அடியே அந்த புறத்துல இருக்கிறேன். என்ன அடித்தான்?
எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக்கி இருக்கு.
கட்ட கட்ட நீராடிந்து கவி உடை பாடாடிந்து
அங்கு தடிபடு வழிநாடந்தான் கட்டி கட்டாடி கவி உடை கட்டி கட்டாடி அடிஞ்சி கவி உடை தடாடந்தி. ஓ மலையில மகாதேவா, சம்புவா மகாதேவா. சுவாமி, அதாவது கட்டி கட்டா நீர் அணிந்து காவி உடை தானிலிருந்து அதாவது அரகரா ஜோதிமா என்று இந்த ஆரணி வளர்ந்து வரும்போது ஏழாவது வனம் ஏழாவது வனத்தில் வந்துவிட்டோம்.
ஆ ஆமா அணிந்து ஆ சரி ஆ
இந்த ஏழாவது வனத்திலே ஒவ்வொரு வனமாக சென்று போய் பார்க்கலாம்.
ஆ ஆமா அப்படியே போகலாம்.
ஐயா போகாதே நீ இல்லையா குமாரே. என்னங்க என்னங்க
ஓம் அரகர மகாதேவா,
என்னங்க? ஐயா இந்த பொற்கொடியா யாழுவாரே என் குமாரே.
ஓம் அரகர மகாதேவா, சம்போ மகாதேவா, தானு தேவா, தரிசனகரா.
ஐயா ஏகாதே நீ இல்லையா குமாரே. என்னங்க
ஓ மகாதேவா,
ஐயா இந்த வீரகொடியா நாடுவாரே என் தத்துவ தேவா.
ஓ மகாதேவா,
என்னங்க என்னங்க?
ஓ மகாதேவா, சம்போ மகாதேவா, அரகரா கங்காதரா, கபரி மனோகரா.
ஏன் சாமி அவர் வந்துட்டாரா?
அவர் வந்திருக்கிறாருடா.
அவரே தான் அவரே தான்.
ஆமாடா, பார்த்தா அவரோட தெரியுது.
ஐயோ ஐயா, அதுக்கு என்ன பண்ண? இன்னும் கொஞ்சம் மேல தூக்கணும்னா பரவாயில்ல, இல்ல எதுன்னு தூக்கணும்னா அப்படி
என்ன பண்ணட்டும்? நான் சொல்றதெல்லாம் போய் அவர்கிட்ட சொல்லணும்.
என்ன சொன்னாலுமா?
ஆமா, போகாத நீ இல்லையா என் சங்குமதேவா, இந்த பொற்கொடியால் நாடுவாரே ஒரு சங்குமதேவா ஏகாத இல்லையா சங்குமதேவா, இந்த இளங்கொடியால் நானும் வரணும் போய் சொல்லிட்டு வாடா.
சரி சொல்லு சொல்லு. சரி ஆ ஆ ஓ இளங்கொடியால் நீ வர அப்படியே இரு சாமி.
ஆமாங்க.
என்னங்க உங்களுக்கு தான் சாமி பரவாயில்லைங்க, ஆஃபர் மேல ஆஃபர் அடிக்குது சாமி.
பாரா பெரிய மனுஷா
போகாதே நில்லையா என் சங்குமதேவா, அந்த பொற்கொடியால் தானு வராளாம்.
பார், வழியை மறைத்தால் என் மரம் குறைந்துவிடும், என் தடத்தை மறைத்தால் என் தகமாகப்பட்டது கிடந்துவிடும்.
ஓய் ஆமா ஆ சரி ஆ ஆ எங்க போறீங்க?
வழியை விட சொல்லி நான் போய் வருகிறேன். அரகரா சிவசிவா என்று சிவனை பார்ப்பதற்காக வெள்ளிகிரி போய் வருகிறேன்.
இருபத்தி ரெண்டு ஆயா வா சாமி, உன் ஆசை நிறைவேற இருக்குது ஆயா.
என்னவா என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? ஏ சொன்னார், என்ன சொன்னார்? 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 ஏ சொன்னாரு.
மண்டி போட்டு என்ன நக்க சொன்னாரு?
ஆ ஆத மத்த பாமலையெல்லாம் ஆறு பண்ற வேலை இதெல்லாம்.
ரைட்டு. என்ன சொன்னாரு? ஏது சொன்னாரு? என்ன சொன்னாரு? இல்ல சாமி வா.
என்ன சொன்னாரு?
அவர் வந்து அவர் ஈஸ்வரனை சிவனை பாக்குறதுக்கு போயிட்டு இருக்கிறாராம், சிவபெருமானை பாக்குறதுக்கு. அதனால அவர் வழிமறிக்க வேணாமா?
எப்படி என்னுடைய வனத்துல இருந்து எப்படி அவர் வெளியே போயிருவாரு?
ஏ என்ன பண்ணுவ?
என்ன மீறி போக முடியுமா?
உன்னை மீறிட்டு போக முடியாது சாமி, முடியவே முடியாது, முடியாது.
போக முடியுமாடா? முடியாது. படா குண்டு மல்லியே மட்டா தோட்டத்திலே மட்டா தோட்டத்திலே மட்டா கூடியிருப்போ மட்டா வாருமையா என்னங்க
அவ குண்டி மல்லி தோட்டத்திலே தோட்டத்திலே எனக்கு கூடியிருக்க அவ நேரமில்லை.
மட்டா செண்டு மல்லியே மட்டா தோட்டத்திலே மட்டா தோட்டத்திலே மட்டா சேர்ந்திருப்போ மட்டா வாருமையா
ஐயா தோட்டத்திலே அவன் சென்று வள்ளி தோட்டத்திலே தோட்டத்திலே எனக்கு சேர்ந்திருக்க அம்மா நேரமில்லை.
என்னது நேரம் இல்லையா?
நேரம் நேரம் இல்லையா
ஐயோ, மண்ணா குண்டு மல்லி மண்ணாக தோட்டத்தில தோட்டத்தில கூடியிருப்போம் மண்ணா அங்க வரும் ஐயா.
அப்படியா?
மண்ணா செண்டு மல்லி மண்ணாக தோட்டத்தில தோட்டத்தில சேர்ந்திருப்போம் மண்ணாக வரும் ஐயா. ஏங்க இங்க வாங்க.
சாமி? ஏம்மா
அவர் வந்து முன்னதான் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ஐயோ முன்ன வேணான்னு சொல்லிட்டாரு.
இப்ப நான் சொல்றத போய் அப்படியே சொல்லணும்.
ஆ அப்படியே சொல்றேன் சாமி.
மாத்தி கித்தி சொல்லிட்டு வந்தேன்னா அப்படியே அப்படியே என்ன பண்ணுவோம் தெரியுமா? குழுவி போட்டு வெளியே மாறி சுட்டு சென்னை பையனை
இல்ல இல்லை, உங்களுக்கு பண்ற வேலையே நான் புரோக்கர் வேலை பண்ணிட்டு இருக்கிறேன், அதுலயும் என்ன மிரட்டி வாங்க வேலை வாங்குறியா?
புரிஞ்சுக்கோ. குண்டு மல்லி தோட்டத்துல கூடியிருப்போம் வாங்க, செண்டு மல்லி தோட்டத்துல சேர்ந்திருப்போம் வாங்கன்னு போய், மல்லிகைப்பூ தோட்டத்துல மகிழ்ந்திருப்போம் வாங்கன்னு போய் சொல்லிட்டு,
ஆ அப்படி சொல்றது சாமி.
பாரா பெரிய மனுஷா,
குண்டுமல்லி தோட்டத்துல கூடி இருக்கலாமா, செண்டுமல்லி தோட்டத்துல சேர்ந்து இருக்கலாமா? அப்புறம் இன்னொன்னு சொன்னி என்னது, மல்லிகைப்பூ தோட்டத்துல மலர்ந்து படுத்துக்கலாமா சாமி?
மல்லிகைப்பூ தோட்டத்துல ஏய்
பாரு, குண்டுமலை தோட்டத்திலே குடி இருப்பதற்கு நேரம் அல்ல, செட்டுமலை தோட்டத்திலே சேர்ந்து இருப்பதற்கு நேரம் அல்ல, மல்லிகைப்பூ தோட்டத்திலே
நேரம் இல்ல. ஆ நேரம் இல்ல. ஆ மலர்ந்து படுக்கிறதுக்கு நேரம் இல்ல.
எனக்கு நேரம் அல்ல, வழியை மறைக்க வேணாம், என் மரம் குறைந்து விடும் சொல்லிவா.
சரிங்க. ஆ இப்படி சொல்லிக்கிறேன் சாமி.
உள்ள லிம்பு எடுத்துக்காங்க.
குண்டுமல்லி தோட்டத்துல கூடி இருக்க நேரம் இல்லையா?
என்னது என்னது
குண்டுமல்லி தோட்டத்துல கூடி இருக்க நேரம் இல்லையா?
நேரம் இல்லையா?
செண்டுமல்லி தோட்டத்துல சேர்ந்து இருக்க நேரம் இல்லையா?
என்னதான் பண்ணுவேன்?
ஓய் என்னத்தான் பண்ணுவனா சாமி?
ஐயோ என்னால ஒண்ணுமே முடியலையே, நான் என்னத்தான் பண்ணுவேன்?
இரு, இல்ல இல்ல அவரு தான் வரமாட்டேங்கிறார் சாமி.
என்ன பண்ணட்டும்?
நல்லா இப்படி உக்காந்திக்கா, உக்காந்து நல்லா உள்ள ஏத்திக்க. அந்த
ஏய் அதுக்கு எங்க காத்துட்டு இருக்கிறேன்?
இவ்வளவு படாத பாடு பாடுறீங்கப்பா. இந்த வேலை நான் அவசரத்தை செஞ்சா நல்லா இருக்குமா?
மண்ண கட்டிலுண்டு மெத்தையுண்டு கால் புடி கண்டாலுண்டு மண்ணா கட்டிலுண்டு சாமி மெத்தையுண்டு
பொறுமை.
மன்னா கால் பிடிக்க சுவாமி தாயுண்டே, ஏற புறவியுண்டே, எடுத்தடிக்க சவுக்கு உண்டு. மன்னா ஏற நல்ல சுவாமி புறவியுண்டே, மன்னா எடுத்தடிக்க சுவாமி சவுக்கு உண்டு.
போடே
கட்டில் உண்டு, மெத்தை உண்டு, கால் பிடிக்க தாதி உண்டு, ஏற புறவி உண்டு, எடுத்தடிக்க சவுக்கு உண்டு,
சரி, ஆ ஓய்
சேர்த்து வச்ச பணம் உண்டு, செலவழிக்க ரொக்கம் உண்டு. போய் சொல்லிட்டு வா.
செலவு செய்ய ரொக்க பணமும் உண்டுப்பா.
சாமி,
வாராய் பெரிய மனுஷா,
காசு இல்லாத
அது அதுக்குள்ள மறந்து போயிட்டேன்னு அம்மா சொல்லு ஒரு சொல்லு.
இங்க வாடா டேய் வாடா.
டேய் டேய்
எனக்கு கட்டில் வேணாம், மெத்தை வேணாம், கால் பிடிக்க தாதி வேணாம், ஏற புறவி வேணாம், எனங்க புறவி வேணாம், எடுத்தடிக்க தாடு வேணாம், செலவு பண்ண எனக்கு ரொக்க பணமும் வேணாம்.
மெத்த வேணாம், தாதி வேணாம். ஆ ஆ ஆ என்ன ரொக்கமும் வேணாம்.
என்னை வழி விட்டால்
ஆ
அஞ்சு அடுக்கு பஞ்சு பத்து, ஆறு அடுக்கு மல்லிகைப்பூ.
நான் போய் வருவேன்.
ஐயோ சாமி, அந்த பாருங்க முப்பதாயிரத்துல ஒரு பெட்டு இருக்குது சாமி.
எதுவுமே எனக்கு வேணாம். அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா கங்காதரா கபரி மகாதேவா
அதுல மூணு சாமி உதா.
ஏண்டா
சம்போ சிவ சிவ சிவசிவா
எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் கிடைக்கல உனக்கு பேர் பட்டு இது கிடைச்சிருக்கு, வேணாம் வேணாம்னு போறேன்.
டேய் ஏ கோமாளி,
சிவ சிவா சிவசிவா.
ஓய்
அன்னைக்கு நீ தான் கொழுஞ்சி காட்டுல படுத்தியாடா?
ஆ நல்லா பெட் இல்லாத நான் சோளக்காடு கண்ட கப்ப படுத்துக்கிறேன்.
சரி, இதெல்லாமே வேண்டான்ட்டாரு.
இல்ல வேணவே வேணாண்டாரு.
சரி, என் கையால ஒரு ஒரு சாதமாவது சாப்பிட்டு போக சொல்லு.
ஓ சோறாவது.
என் கையால சாதம் சமைச்சிட்டு வரேன், அந்த சாதத்தை சாப்பிட்டு. ஏன்னா அங்க இருந்து வெகு வெகு தூரம் நடந்து வந்திருப்பாரு.
ஆ ஆ ஆ ஓ அவளால பாவம் ஓல் தான் போட முடியும், சோறாவது போடுங்கிற.
பாத வழி நடந்து வந்து காலெல்லாம் வலிக்கும். வலிக்கும். தூரம் வழி நடந்து வந்து. ஆமா,
சரி போய் சொல்றாரு சாமி, ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்துக்கிறீங்களா, காலு கையெல்லாம் நோவுமா, அந்த அம்மா வீட்டுக்கு வரதான் கொஞ்சம் சோறு போடுது அந்த அம்மா.
அதாவது தூர வழி நடந்து உங்கள் தொடையெல்லாம் நடங்கும், கால வழி நடந்து உங்களுடைய காலெல்லாம்
ஆ ஆமா ஆ
சற்று நேரமாக
வலிக்கும். சற்று நேரம் வந்து சாதம் சாப்பிட்டு போலாமா?
ஆ ஆமா ஆமா சாமி.
அப்படியா? ஆகட்டும்.
ஆ அம்மா வர்றா, சாதம் சாப்பிட வருகிறார், ஓடி போயிடுவார்.
ஏ இப்படியே விட்டு அவர் ஓடி போயிருவாரு. என்ன பண்ணணும்?
ஆ சரி நிறுத்திட்டு போகணும்.
கேளு, சத்திய கோடிட்டு அந்த சத்திய கோட்டுக்குள்ள நிறுத்திட்டு போகணும். ஏன்னு கேளு, அவர் சத்தியம் தவறாத சந்திரகுலத்திலே பிறந்த மன்னர், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்த மன்னர்.
ஏன்? ஆ ஆமா.
அதனால சத்திய கோட்டுக்குள்ள நிறுத்தி வச்சுட்டு போனா அந்த சத்திய கோட்டை விட்டு வெளியே போக மாட்டாரு, அப்படியே நின்றுட்டு இருப்பாரு.
ஆ ஆ நம்ம வர வரைக்கும் நின்றுக்கிட்டே இருப்பாரு. பண்ணல இரு வர எடுத்துட்டு
அதனால எழுடா கத்திய, எடா கத்திய, ஏய்
அடா பூதியா.
என்ன பண்ணலாம்னுக்கிற?
இல்ல எட்ரா சூரியனே.
ஏழு கோடுகளி ஒண்ணு
ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு அஞ்சு ஆறு ஏழு நாலு மூணு ஏழு. கொள்ளக்காரா நீ நாய் போட்டு ஓடு.
ஏ அப்படி இல்ல. ஏங்க நான் வருவரை இந்த சத்தி கோட்டுக்குள்ள நில்லுங்க.
அப்படியா?
உங்களுக்கு பாலால உழ வைத்து பக்குவமா சாதம் சமைச்சிட்டு வரேன். நெய்யால உழ வைத்து உங்களுக்கு நேர்த்தியாக சாதம் சமைச்சிட்டு வந்தேன். சாதத்தை உண்டு விட்டு அதற்கு பிறகு நீங்க போலாம். ஆகட்டும்.
இங்க வந்து நில்லு சாமி, இங்க வா இங்க வா.
பெரிய மனுஷா,
சாமி.
அதாவது இந்த பெண்மணியிடத்து ஏழு சக்தி கொள்ள மாட்டி விட்டோம்.
ஆ சரி, ஆமா, ஆ சரி, ஆமா, கண்டிப்பாங்க.
என் தாயாபட என் பாட்டி பத்திரகாளி இருக்கிறார். பத்திரகாளி வெளியினார் இதுக்கு விடைபெறும். தாயே பத்திரகாளி, தாயே ஏழாம் வடந்தி ஆளக்கூடிய இந்த ஏழைக்கரையப்பட்டவன் என் சக்தி ஓட்டி நிறுத்தி விட்டார். நான் வெள்ளிங்கிரி போக வேணும். இதுக்கு நீங்க தான் வெளி சொல்ல வேணும்.
அதாவது உன்னுடைய உருவத்துல நான் வந்து நிற்கின்றேன்.
அப்படியா?
உண்மைதான். நீ வரவாங்க ஈசனாரை பார்க்க போகப்பா.
ஆகட்டும் தாயே, போய் வருகிறேன்.